இந்த பிரச்சனை இப்ப கிளப்புனது இல்லை, 1990லயே இதே மாதிரி பிரச்சனை வந்துட்டு இதே திருப்பரங்குன்றத்துல அவர்கள் ஏற்படுத்துறதுக்கு வலதுசாரிகள் முயற்சி பண்ணாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமிய மக்களும் ஒன்று சேர்ந்து வலதுசாரிகள் அடிச்சு விரட்டினாங்க. அன்னைக்கு செருப்படி கொடுக்காத குறைக்கு நல்லா அடிச்சு விரட்டி விட்டாங்க. அன்னைக்கு கூட்டத்துல எச் ராஜா அதாவது தெளிவா சொல்றாரு, தமிழ்நாட்டை வந்துட்டு உத்தரப்பிரதேசமா மாத்தணும், மதுரையை வந்துட்டு அயோத்தியா மாத்தணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க ஒரு ரத்த கலையை உருவாக்கணும்னு பாக்குறாங்க. சபரிமலை விஷயத்தை கையில எடுத்துட்டு போனாங்க, கடைசி சபரிமலையில தோத்து போனாங்க. இப்போ திரும்ப தமிழ்நாட்டுல வேலை தூக்கிட்டு வர பாக்குறாங்க. எத்தனை தடவை இவங்க வேலை இல்ல காவடி நிர்வாணமா தூக்கிட்டு வந்து நின்னாலும் சரி, இந்த சங்கிங்க என்னதான் பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள்ள இவங்களால ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு எச் ராஜா திடீர்னு வந்துட்டு அந்த எச்ச வந்துட்டு ஸ்கந்தமலைன்னு சொல்றான். பார்ப்பானுக்கு கடவுளே கிடையாது. ஒட்டுமொத்தமா இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய திராவிடர்களுடைய கடவுள்களை திருடி இவனுங்க உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கடவுளுக்கு பேரை மாத்துறானுங்க. திருமாலை வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவா மாத்தினா, சிவனை ஈஸ்வரனா மாத்துறா, பரமேஸ்வரனா மாத்துறா. அதே போல முருகனை வந்து சுப்பிரமணியனா மாத்திட்டான். மைக்கேல்பட்டி அந்த மாணவியுடைய மரணம் குறித்து ஒரு போலியான ஒரு வீடியோ தயாரித்து அண்ணாமலை வந்துட்டு வெளியிடுறார்.
Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் my Chennai 360 editor வந்துள்ளார். அவர் வரவேற்போம். சார் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
சார் பார்த்தீங்கன்னா அந்த தமிழகத்தில் அரசியல் வந்து மிகப்பெரிய பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து அந்த மலை மேலே வந்து ஒரு தர்கா வந்து இருக்குது. அதனால் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. அது எப்படின்னு சொல்லி மக்களுடைய மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்ல, மக்களுக்கு குழப்பம் இல்லை. குழப்பத்தை ஏற்படுத்த நினைத்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சறுக்களை தான் கொடுத்துருக்குன்னு சொல்லணும். இந்த திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பல காலமாகவே அங்கே தர்கா இருக்குது. அந்த தர்கால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடு கோழிகள் பலியிடப்படுது. அங்கே இஸ்லாமியர்கள் மட்டும் பலியிடலை, இந்துக்களுமே போய் பலியிட்டு இது பண்ணாங்க. நேர்த்தி கடனை செலுத்திட்டு இருக்கு. கந்துவாடினா நேர்த்தி கடன் செலுத்துறது, அது வந்து செலுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த திருப்பரங்குன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகன் கோயில் மட்டும் இல்லை, திருப்பரங்குன்றம் அடிவாரத்துல தான் முருகன் கோயில் இருக்கு. எல்லா அறுபடை வீடுகளும் பார்த்தீங்கன்னாக்கா மலைக்கு மேலே தான் முருகன் கோயில் இருக்கும். ஆனால் இது வந்து மலைக்கு அடிவாரத்திலேயே முருகன் கோயில் திருப்பரங்குன்றத்தில் இருக்குது. அப்புறம் தர்கா இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சமண பள்ளிகள் இருக்குது, சமண கோயில்கள் எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் மேலே வந்துட்டு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த சிவனுடைய பேர்ல தான் அந்த மலையை அமைஞ்சிருக்கு, பரங்குன்றீஸ்வரர். ஓகேங்களா? அந்த சப்தகிரீஸ்வரர் சொல்லுவோம். அந்த சிவனுடைய பேர்ல தான் அந்த பரங்குன்றம்னாலே அந்த சிவனை குறிக்கிறது தான். ஓகேங்களா? அப்படிப்பட்டதா இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த திருப்பரங்குன்றத்தை முதல் படை வீடாக வச்சுட்டு பாடல்கள் எழுத ஆரம்பிக்கிறார். அந்த திருமுருகாற்றுப்படையில் அப்படிதான் இதாக இருக்குது. முருகனுக்கு அந்த இடத்துல வந்துட்டு தேவியாக இருந்தால் திருமணம் செஞ்சு வச்சது இப்படின்னு தான் இந்த இது இருக்குது. சிக்கந்தர் வந்துட்டு வராரு. அதுக்கப்புறமேட்டு அங்கே தர்கா ஒரு நினைவாக உருவாக்கப்படுது. எல்லாமே கரெக்டு தான். ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த வழிபாடுகள் படி தான் இது பண்ண. இந்த பிரச்சனை இப்போ கிளப்புனது இல்லை. 1990லயே இதே மாதிரி பிரச்சனை வந்துட்டு இதே திருப்பரங்குன்றத்தில் அவர்கள் ஏற்படுத்துறதுக்கு வலதுசாரிகள் முயற்சி பண்ணாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமிய மக்களும் ஒன்று சேர்ந்து வலதுசாரிகள் அடித்து விரட்டினாங்க. அன்னைக்கு செருப்படி கொடுக்காத குறைக்கு நல்லா அடித்து விரட்டி விட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா திரும்பவும் இந்த பிரச்சனையை கிளப்பணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது அந்த வன்மம் இருக்கு இல்லைங்களா, அடிப்பட்ட பாம்பு வன்மத்தோட இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவனுக்கு ரொம்ப வன்மத்தோட இருந்து காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரைகுறை அறிவோடு இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், ஓகேங்களா, வரலாறு முழுசா தெரிஞ்சுக்க மாட்டாங்க, சென்சிட்டிவா எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் அணுகக்கூடிய சில அதிகாரிகளை கடந்த எடப்பாடி ஆட்சி காலத்தில் பல பேர்த்த வந்துட்டு அந்த மாதிரி ஊடுருவ வச்சுட்டாங்க. RSS வந்துட்டு அவருடைய ஆட்சி காலத்துல ரொம்ப எளிதாக ஊடுருவ வச்சுட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஏஓ கொடுத்த ஒரு வாய்மொழி உத்தரவால திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க ஏதோ இப்போதான் புதுசா வந்துட்டு அந்த தர்காவில் ஆடும் கோழியும் வந்துட்டு பலியிடுறதா வந்துட்டு புதுசா பலியிடுற மாதிரி காட்டுறாங்க. இல்லை, அது காலகாலமாக அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பல மக்களும் இந்துக்களே வந்துட்டு, இந்துக்கள் மட்டும் அந்த கோயிலில் வந்துட்டு பூஜை வேலைகள் செய்யக்கூடிய பார்ப்பனர்கள் பல பேருமே சொல்லியிருக்கிறாங்க. அந்த கோயிலில் வந்துட்டு தர்காவில் வந்துட்டு பல காலமாக வந்துட்டு இருக்கு, இந்துக்களும் போய் அங்கே பலி கொடுக்குறாங்க. ஓகே, அவங்களோட நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதச்சார்பின்மையை ஒழிச்சு கட்டிட்டு இங்க வந்து மத நல்லிணக்கம் இருக்கக்கூடாது. அன்னைக்கு கூட்டத்தில் எச் ராஜா அதாவது தெளிவா சொல்றாரு, தமிழ்நாட்டை வந்துட்டு உத்தரப்பிரதேசமா மாத்தணும், மதுரையை வந்துட்டு அயோத்தியா மாத்தணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க ஒரு ரத்த கலையிலே உருவாக்கணும்னு பாக்குறாங்க. அதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அரசாங்கம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்து செயல்பட வேண்டிய காலகட்டம் இது.
இல்லை, இப்போ வந்து இப்படி போயிட்டுருக்கிற பார்த்தீங்கன்னா ஏற்கனவே துலுக்க நாச்சியார்னு ஒரு பெரிய வந்து கோயிலே வந்து துலுக்க நாச்சியார்னு நிறையா பக்கம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சபரிமலை போகிறது பார்த்தீங்கன்னா அந்த காட்டு வையங்களும் கூட அந்த தர்கா கோயிலுக்கு போகிற மாதிரி வந்து தொன்று, அதாவது நம்ம பழைய காலத்துக்கு முதற்கொண்டே இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இது இப்போ புதுசாக வரைக்கும் என்ன காரணம், எதனால் அந்த காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்ததுங்க?
ஏன்னா ஒரு போன சட்டமன்ற தேர்தல் வந்தது இல்லைங்களா, கரெக்டாக இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளுக்கெல்லாம் முருகபக்தி வந்தது. எல்லாம் வேலை எடுத்துக்கிட்டு கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு தோழர் நாத்திகன் வந்துட்டு அவமதிச்சிட்டாரு, ஓகேங்களா, ஆபாசமாக பேசிட்டான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த சங்கிகளை என்ன பண்ணானுங்க, வேலை தூக்கிட்டு போனானுங்க. ஓகேங்களா? எல் முருகன் அப்போ பாஜக தலைவர், வேலை தூக்கிட்டு தெரு தெருவாக சுற்றிட்டு இருந்தாங்க, ஊர் ஊராக சுற்றிட்டு எல்லாம் நாடகம் பண்ணானுங்க. அந்த வேலு கூட பாருங்க எல்லாம் செம காமெடியாக இருக்கும். மாப் ஸ்டிக்ல எல்லாம் வேலு செஞ்சாங்க. வீட்டுக்கு துடைக்க வேண்டிய மாப் ஸ்டிக்ல வேலை செஞ்சு கேடி ராகவன் வீட்டில் அப்படிதான் வேல் வச்சிருக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்படியெல்லாம் அட்டையில எல்லாம் செஞ்சு செஞ்சு எல்லாம் காமெடி பண்ணாங்க. அதே போலதான் இப்ப தேர்தல் வருது, இவனுங்க தமிழ்நாட்டில் வலதுசாரிகளுக்கு எடுத்து பேசுறதுக்கு எந்த ஒரு அரசியலும் இல்லை. அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணது இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடைக்கல. எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தது அப்ப இருந்தே பாத்தீங்கன்னா இவனுங்க என்னென்ன பிரச்சனை கொண்டு வர்றாங்க பாருங்க. மைக்கேல் பட்டி அந்த மாணவியுடைய மரணம் குறித்து ஒரு போலியான ஒரு வீடியோ தயாரித்து அண்ணாமலை வந்துட்டு வெளியிடுறாரு. ஓகேங்களா? நான் வந்துட்டு விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை அந்த மைக்கேல் பட்டி விஷயத்துல முழுக்க முழுக்க வந்துட்டு அந்த வீடியோவே ஃபேப்ரிகேட்டடா தயாரிக்கப்பட்டது, எடிட் செஞ்சு தயாரிச்சு பதற்றத்தை உண்டாக்குதுன்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணையில வெளியே வருது. அப்ப வந்துட்டு அந்த மத பதற்றத்தை உருவாக்குற விதத்துல பேசுற அண்ணாமலைய சிபிஐ கைது செஞ்சிருக்கணும்ல, ஏன் பண்ணல? ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு கார் வெடிப்பு நடக்குது, கேஸ் வெடிப்பு நடக்குது. அதையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வதந்தி அதையும் பார்த்தீங்கன்னாக்கா வதந்தி கட்டிப்பி இஸ்லாமியர்கள் வெடிகுண்டு இது பண்றதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாம பல கோயில்களும் பல விதமான பிரச்சனையை கோயில்களை மையப்படுத்தி பண்ணாங்க. ஏன்னாக்கா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சேகர் பாபு அவர்கள் கோயில்களில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருந்த வலதுசாரிகள் பண்ணி வச்சிருந்த ஆக்கிரமிப்பு நிலங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2000 ஏக்கர் நிலத்துக்கு மேல, ஏன் இந்த கோடம்பாக்கம் ஸ்ரீதர் காஞ்சிபுரம் ஏகாபுரேஸ்வரர் கோயில் சொத்தை ஆக்கிரமிப்பு பண்ண கட்சி அலுவலகத்தை நடத்திட்டு இருந்தோம் இந்து மகாசபான்ற பேர்ல. அதுல இந்த சினிமா பாடகர் வேல்முருகன்லாம் பொறுப்புல இருந்தாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு முற்போக்கு இயக்கங்களே விருது கொடுக்குறாங்க, அது வேற பிரச்சனை. ஆனா இந்த மாதிரி வலதுசாரிகள் எங்க இருக்காங்கன்னு நமக்கே தெரியாது. பாடகர் வேல்முருகன் இந்த கோடம்பாக்கம் ஸ்ரீதர் நடத்தின அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மாநில அளவுல பொறுப்புல இருந்திருக்கிறாரு. கனல் கண்ணன் வந்துட்டு இந்து முன்னணியில இருக்கான்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா பாடகர் வேல்முருகன் வந்துட்டு கோடம்பாக்கம் ஸ்ரீ நடத்தின இந்து மகாசபால மாநில பொறுப்புல இருந்தாருன்றது பல பேருக்கு தெரியாது. அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் எனக்கு இருக்கு, நான் வேணா அனுப்பிவிடுறேன். அவங்களோட வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க பாடகர் வேல்முருகன் வந்துட்டு என்ன, இப்ப அந்த வெப்சைட்லாம் பிளாக், அந்த ஜெயில் போன உடனே அதெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. பட் நான் ஸ்கிரீன் ரெக்கார்டர் எடுத்து வச்சிருக்கேன், என்கிட்ட அந்த ஸ்கிரீன் ரெக்கார்டர் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்கும்போது தான் இந்த பிரச்சனைகள் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் வந்துருச்சு, இவனுங்களுக்கு வந்து அரசியல் பண்ண எதுவும் இல்லை. ஸோ வந்து திரும்ப முருகனை எடுக்கலாம்னு இருக்காங்க. ஏற்கனவே முருகனை தொட்டு தான் அடிபட்டு போனாங்க. அயோத்தியில வந்துட்டு இந்த ராமன் அரசியல் வணிக வளாகம் கட்டிட்டாக்கா தாங்களுக்கு வந்துட்டு பெரிய அளவில் ஓட்டு கிடைக்கும்னு பார்த்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அயோத்தி இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதியிலே மண்ணை கழுவுனாங்க. சபரிமலை விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு போனாங்க. கடைசியில் சபரிமலையிலும் தோத்து போனாங்க. இப்போ திரும்ப தமிழ்நாட்டில் வேலை தூக்கிட்டு வர பார்க்குறாங்க. எத்தனை தடவை இவங்க வேலை இல்லை காவடி நிர்வாணமாக தூக்கிட்டு வந்து நின்னாலும் சரி, இந்த சங்கிங்க என்னதான் பண்ணாலும் தமிழ்நாட்டுக்குள்ள இவங்களால ஜெயிக்க முடியாது. போன தடவை அதிமுக துணை இருந்ததுன்னா 4 எம்எல்ஏக்கள், இந்த தடவை அதுவும் இருக்காது. அதனால கண்டிப்பா பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி இந்த தடவை வந்து தொடை தெரியப்படும்.
இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனை பார்த்தீங்கன்னாவே மெயின் வந்து இந்த சீமான் வந்து திராவிட அதாவது பெரியார் திட்டுறதுக்குமே அதே மாதிரி இந்த ஊரில் மலத்தை கலந்த ரெண்டு அதை திசை திருப்பதற்காக இதை வந்து இவங்களா உருவாக்குனது அப்படின்னு சொல்லி ஒரு சில ரூமர் போயிட்டு இருக்குது. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்ல, சீமான் திராவிடத்தை திட்டுற சமயம் பார்த்து அவங்க வந்துட்டு இது பண்றாங்கன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது.
ஏன்னா பெரியார் திட்டுறது அது திசை மாற்றணும்.
இல்ல இல்ல, அது நான் சொல்லிடுறேன். இந்த இதுக்கும் அதுக்கும் நம்ம முடிச்சு போட தேவையில்லை. இந்த சமயத்தை அவங்க எதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னாக்கா, இது ரொம்ப காலமா திட்டம் போட்டு பண்ண வேலை. ஓகேங்களா? சிக்கந்தர் தர்கால பாத்தீங்கன்னாக்கா பல காலமாக அங்க போர்டே இருக்குது. ஆடு கோழி பலியிடுறதுக்கு இங்க வந்து பலியிடுறதுக்கு பலியிடப்பட இடம் இருக்குது, அது அறுக்கிறதுக்கான இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கயிறு படங்கள்லாம் அங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம சமைக்கிறதுக்கான பாத்திரங்களும் அங்க இருக்கு, மிக தெளிவாக போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மொட்டை அடித்து முடிக்காணிக்கை செலுத்துனாக்கா கீழே பள்ளிவாசல வந்துட்டு பதிவு செஞ்சுட்டு வாங்கன்னு எல்லாமே தெளிவா இருக்குது. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்கால இருந்துட்டு கோயிலுக்கு போற வழி என்னன்றது காட்டுறாங்க. ஸோ இதுல வந்துட்டு எல்லாமே வெளிப்படையாக இருக்கும்போது ஒரு விஏஓ கொடுத்த தவறான வாய்மொழி உத்தரவு, அதாவது ஒரு இடத்துல அரசு அதிகாரிகள் போடணும் அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைக்கு முன்னாடி வந்துட்டு அதனுடைய மூலத்தை ஆராய்ச்சி பண்ணணும். அவரவர் முறையில வழிபாடு பண்ண நீதிமன்ற தீர்ப்பு 1923 வந்துருச்சு. அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இப்போ வந்துட்டு இவங்க இந்த பிரச்சனை கிளப்புறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பரங்குன்றம்ன்ற பேரு சங்கிகளுக்கு பிடிக்கல, திருப்பரங்குன்றம்ன்ற பேரு சங்கிகளுக்கு பிடிக்கல. அதுக்கு பதிலாக அந்த மலையை வந்துட்டு ஸ்கந்த மலைன்னு மாத்தணும். புரியுதுங்களா? அன்னைக்கு எச்ராஜா என்ன பேசுறாரு? ஸ்கந்த மலைன்னு மாத்தணும், முருகன் மலைன்னு தானே சொல்லணும். நீ எதுக்கு அந்த இடத்துல ஸ்கந்தமலை, கந்தமலை கூட வரல, ஸ்கந்தமலைன்னு வருது. ஓகே, இவங்களுடைய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த முருகன் கோயிலை வந்துட்டு ஆட்டையை போட்டு ஏற்கனவே முருகனை வந்து திருடி போய் தான் சுப்பிரமணியன் பேரை வச்சு மாத்தி தில்லாலங்கடி வேலை பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்து மட்டும் ஒவ்வொரு முருகன் கோயிலுக்கும் ஒவ்வொரு மலை கோயில்களுக்கும் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத பேரை கொஞ்சம் கொஞ்சம் உள்ள திரிக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க சிக்கந்தர் மலைன்னு அதை மாற்ற போறான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் அவங்க கிட்ட இல்லை, இஸ்லாமியர்கிட்ட இல்லை. அது திருப்பரங்குன்றம் தான் அப்படி மாத்தணும்னாக்கா அவனுங்கிட்ட ஆட்சி இருக்கும்போது அவங்க பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க அதை பண்ண கிடையாது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திருப்பரங்குன்றம் தான் சொல்லிட்டு இருக்குது. இன்னைக்கே எச் ராஜா திடீர்னு வந்துட்டு அந்த எச்ச வந்துட்டு ஸ்கந்தமலைன்னு சொல்றான்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சென்னிமலையில் வந்து ஒரு மிகப்பெரிய மேட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சென்னிமலையை வந்து அந்த கிறிஸ்துவ மலையாக மாற்றணும்னு சொல்லி ஒருத்தர் பிரச்சனை பண்ணி மிகப்பெரிய பரபரப்பாக அப்போ அது வருமானம் வந்து மக்கள் பயந்துருக்காங்க.
ஆமா,
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இங்கே
அது வந்துட்டு அந்த இடத்துல அந்த ஃபாதர் பேசுனதுக்கான ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது. ஓகே, சட்டப்பூர்வமாக அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாச்சு. இந்த இடத்துல அந்த மலையை வந்து சிக்கந்த மலைன்னு மாற்ற போறோம்னு சொல்லிட்டு எந்த இஸ்லாமியர்கள் சொன்னாங்க? யார் சொன்னாங்க? யாரும் சொல்லாம நீயா இது பண்ணிட்டு அந்த திருப்பரங்குன்றம் முருகன் மலையை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இது ஸ்கந்த மலைன்னு மாத்தணும்னு நீ முடிவு பண்ணியிருக்கிறீங்க.
இப்போ நீ சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இந்து மக்களையுமே மற்ற எல்லா முஸ்லீம் வந்து மோத விட்டோம்னா இங்கே வந்து பிஜேபி வந்து கால் ஊன்றிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறீங்களா?
கால் ஊன்றணும்னு பாக்குறதுக்கு ஒரு முயற்சி பண்றாங்க, எப்படியாவது இங்க ஒரு மதவெறி பரப்பணும்னு. ஆனா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி, நாங்க அண்ணன் தம்பியா மாமா மச்சனா பல காலமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்குள்ள அப்ப அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டவங்க யாருங்க? இப்ப தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்தது, அப்ப அந்த போராட்டத்தை அதிகமா கலந்துகிட்டது யாரு?
போராளிகள்.
தூத்துக்குடி மக்கள்.
ம்.
முதல்ல அந்த போராட்டத்தை முன்னெடுத்து தூத்துக்குடி மக்கள். அவர்கள் போராடினதுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இது பண்றாங்க. நெடுவாசல்ல அந்த ஊர் மக்கள் தான் முதல்ல போராட்ட களத்துக்கு வராங்க. திருப்பரங்குன்றத்துல உண்மையிலே இப்படி ஒரு பிரச்சனை இருந்ததுனாக்கா முதல்ல திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள் தானே போராட்டம் பண்ணியிருக்கணும். இந்துக்கள் தானே திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள் தானே வருவாங்க. ஏன் வந்துட்டு திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இந்துவும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கல? எக்ஸப்ட் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியில இந்து முன்னணியில் இருக்கக்கூடிய இந்துக்களை தவிர மற்ற எந்த ஒரு அமைப்புகளும் இல்லாத சாமானிய நடுத்தர மக்கள், நடுத்தர இந்துக்கள் யாருமே அந்த போராட்டத்தில் கலந்துக்கல. போனது எல்லாம் வெளியூர்ல, எங்க ஊர் ராசிபுரத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு 25 பேர்த்த பஸ் வச்சு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போனவன் என் ஃப்ரெண்டு தான். 25 பேர்த்த அந்த ஊர்ல அவங்களால திரட்ட முடிஞ்சது, கூட்டிட்டு போயிருக்காங்க. இதுதான் ரியல்.
அப்படி பார்த்தீங்கன்னா அந்த மதுரையில் வந்து அந்த அந்த இடத்துல வந்து தடை உத்தரவு போட்டிருக்காங்க. 144 தடை உத்தரவு. அப்படி இருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் கோர்ட்டு வந்து நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தது. அந்த எப்பவுமே 5000 பேருக்கு மேலே கூடுனாங்கிறாங்களே, அப்போ எப்படி நீங்கள் வந்து இந்துங்கிறீங்க?
இல்ல அதுதான் சொல்றேன், வெளியூர்ல இருந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு ஊர்ல வந்துட்டு 25 25 பேர் கூட்டிட்டு போகலாம். ஓகேங்களா? இப்ப பஸ்ல வந்துட்டு சிம்பிளா சொல்றேனே, நீங்க கூட்டமா தான் போக முடியாது. ஓகே, தடை உத்தரவு வந்து 5 பேர் தான் போக முடியாது, ஒன்னா 4 பேர் ஒன்னா சேர்ந்து போக முடியாது. ஆனா ஒவ்வொருத்தர் தனித்தனியா போகலாம்ல, அப்படிதான் கூட்டிட்டு போகணும். இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கக்கூடிய மார்வாடிகள் அவங்க வந்து ஃபண்டிங் கொடுத்து இந்த மக்களை வந்துட்டு வெவ்வேறு ரூபத்துல பஸ்ல இதுல எல்லாத்தையும் ஒரே அடையாளத்துல வர சொல்லல, எல்லாத்தையும் ஒவ்வொரு இடத்துல தனித்தனியா வர சொல்லி அப்படிதான் கூட்டி இருக்காங்களே தவிர இது ஃபண்டிங் எல்லாம் நார்த் மதுரையில இருக்கக்கூடிய மார்வாடிகள் தான் இந்த வேலைகளை வந்து நுட்பமா பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை இப்போ வந்து திருப்பரங்குன்றம் மதுரை போன்ற கோயில்கள் இருக்கக்கூடிய வருமானத்தை டோட்டலா எடுக்கணும், அந்த வியாபாரத்தை எடுக்கணும், அதுக்கான வேலை பண்றானுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபண்டிங் கொடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு பல மார்வாடிகளுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னாக்கா பொழைக்க வந்த இடத்த நாம எதுக்குள்ள குறைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சைலண்டா இருந்தாக்கா அவங்களுக்கு பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறைமுகமான மிரட்டல் நேரடியாகவும் கொடுக்குறாங்க, மறைமுகமாகவும் கொடுத்து மிரட்டி ஃபண்டிங் வாங்கி அந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. ஆட்களை வாங்கி கூச்சிருக்கிறாங்களே தவிர 5000 பேர்லாம் இல்லை, 2000 பேர் 3000 பேர் தான் அங்கே கூடியிருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தா வெளியூர் மக்களும் பிஜேபியில் இருக்கக்கூடிய லோக்கல் இருக்க 2-3 பேர் அவ்வளோதானே தவிர. சரி, அப்படி அவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்ததுனாக்கா அண்ணாமலை தானே வந்திருக்கணும். எதுக்கு எச் ராஜா வந்தார்? அண்ணாமலை தலைமையில தான் இது நடந்திருக்கணும் போராட்டம். எதுக்காக எச் ராஜா வந்தார்? வானதி சீனிவாசன் எங்க போனாங்க?
நீங்கள் சொல்கிறது அசல் அந்த அந்த ஊர் மக்கள் கலந்துக்கிறதுனால இவங்க போக முடியாது, வெளியூர் இவங்க போக முடியல. நீங்கள் சொல்கிறது இப்போ இவங்க போயிருந்தால் வெளியூர் மக்களாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எச் ராஜா வந்து அந்த ஏரியாக்காரரு, அந்த ஊர் மக்கள்லாம் கலந்து அது பக்கம் தானே,
எச் ராஜா சிவகங்கைக்காரரு, காரைக்குடி, மதுரைக்கும் அவருக்குமே சம்மந்தம் இல்லை.
ஒரு 50 கிலோ 60 கிலோமீட்டருக்குள்ள வந்துடலாம்ல அவங்க.
இருக்கலாம். எச் ராஜாவையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ கோர்ட்டில் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி தான் வந்தாங்க. நீதிபதி இந்த போராட்டத்தை இது கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டாரு, அனுமதி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாமே முன்கூட்டியே முடிவு செஞ்சிருச்சு. அதில் அவங்க கேட்ட கேள்வி, போராட்டம் பண்ணுறது ஜனநாயக உரிமை, அது யார் வேணால் போராட்டம் பண்ணிக்கிட்டு அது வந்துட்டு இந்த இடத்துல முற்போக்கு இயக்கங்கள் என்ன பண்ணும், இதை விட பிரம்மாண்டமா உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களையே கூட்டி காட்டணும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மக்கள் வந்துட்டு மதத்துக்கு எதிராக தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு உள்ளூர்ல இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துலையும் மதுரையிலும் இருக்க மக்களை கூட்டி அதே இடத்துல கூட்டம் போட்டு காட்டணும், இதுதான் உண்மையான தமிழ்நாடுன்ட்டு. ஏன்னா ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசமாகவும் மதுரை அயோத்தியாவும் மாத்துறானாக்கா அந்த அயோக்கியனை வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் விட்டு வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? சட்டப்படி அவனை உள்ள தூக்கி போட வேண்டியது. ஒரு தமிழ்நாட்டை வந்து வன்முறை பூமியை மாற்றுவான்னு ஒருத்தர் சொல்லிட்டு வெளிப்படையா சொல்றான். அயோத்தினா எல்லாத்துக்கும் எதுக்கு ஞாபகம் வரும்? அந்த மஸ்ஜித் இடிக்கப்பட்டதும் அது மூலியமா நாடு முழுக்க ஏற்பட்ட ரத்த கலவரம் தானே ஏற்படணும். எத்தனை குடும்பங்கள் அதுல பாதிக்கப்பட்டது, எத்தனை இந்துக்கள் அதுல வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க அந்த கலவரத்துல, எத்தனை இஸ்லாமியர்கள் வந்துட்டு தங்களோட தொழில் குடும்பம் எல்லாத்தையும் பாதிப்பட்டிருக்கு. அத்த மாதிரி ஒரு நிலைமை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்கனாக்கா இவங்களுக்கு எந்த அளவுக்கு ரத்த வெறிதான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வெளிப்பட சொல்றாங்க, முருகன் கோயிலில் போயிட்டு கெடா வெட்டுறாங்க அதுன்ட்டு அந்த மலையில. ஓகே, வெளிப்பட சொல்ற முருகனுக்கு அதெல்லாம் படைச்சிட்டு தானே இருந்தாங்க. முருகனுக்கு என்னென்ன விலங்குகள் பலியிடப்படுதுன்னு சொல்லிட்டு திருமுருகாற்றுப்படையிலே பாடல் இருக்குது.
ஆனால் இப்போ வந்து குழப்பத்தில் இல்லை, அப்படி கிடையாது. இப்போ சச்சரவே கிடையாது. நீங்கள் அதில் ஒத்துக்கிறீங்க.
இப்ப இல்ல, முருகன் போர்க்கடவுளே, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்த சோறு படையல் நடந்திருக்குது. சங்க இலக்கியங்கள ரத்த சோறு இருக்குது, இருக்கு.
ஆதாரம் இருக்குதா அதுக்கு? அதாவது ஆதாரம் இருக்குதா?
ரத்த சோறு வந்து சங்க இலக்கியங்கள் இன்னமும் பல கிராமங்கள்ல இருக்கக்கூடிய முருகன் கோயில படையல் நடக்கும். முருகனுக்கு வந்துட்டு கறி போடுவாங்க. பழைய ஏங்க பழனி முருகன் கோயில் எதுக்குங்க சேவல் நேர்ந்து விடுறாங்க? சேவலை வளர்க்கறதுக்கா? அறுக்கிறதுக்கு தான் நேர்ந்து விடுவாங்க.
இல்லை, அப்போ அது அறுக்கிறது இல்லை, அங்கே பண்ணுறது இல்லையா பள்ளியில்?
பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது கீழ்வாக்குல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பல பேருக்கு தெரியாம இருக்கும். முருகன் போர்க்கடவுளுக்கு வந்துட்டு போர்க்கடவுளுக்கு வந்து பொங்கல் சோறு கொடுத்தா வேலைக்கு ஆகாது. போர்ல இருக்கிற பொங்கல் சோறு கொடுத்தா போய் தூங்கி விடுவான்.
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசியல் நோக்கத்துக்காக இந்த பிஜேபி கும்பல் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா, அது வந்துட்டு இதுதான். இப்ப நீங்க கேட்டீங்க இல்லைங்களா ஆதாரம், திருமுருகாற்று படையில நக்கீரர் எழுதியிருக்கிறாரு. வரி எண் 128 மட்டும் சொல்றேன். சிறுதினை மலரோடு விரையி மறி அறுத்து. சிறுதினை மலரோடுனாக்கா அரிசி பருப்பு திணைகள் இருக்குல்ல, அதுல வந்து பூக்கள் இது பண்ணி விரையி அப்படின்னாக்கா கலந்துன்னு அர்த்தம்.
ம்
எதோட கலக்கணும்னாக்கா மறி அறுத்து.
ம்
மறினாக்கா ஆடு, ஆடை அறுத்து அதை கலந்து அப்ப படையல் வந்துருச்சா?
ம்
இது வந்து நான் சொல்லல, திருமுருகாற்று படையில நக்கீரர் எழுதியிருக்காரு. இது எந்த கோயிலுக்குரிய வழிபாடுனா பழமுதிர்ச்சோலை. திருப்பரங்குன்றம் 8 கிலோமீட்டர் இல்லைங்களா?
ம்
பழமுதிர்ச்சோலைக்கு இதை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கூட முருகன் போர்க்கடல் அவருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கோழி, ஆடு, செம்மறி ஆடு எல்லாமே பலி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, என் கடவுளை திருடிக்கிட்டு போயிட்டு நீ கறி சாப்பிடலாம் கம்முன்னு ஏன் கடவுளோட வழிபாட்டையே மாத்திட்டேன். நம்மளோட முப்பாட்டனிங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, முட்டாள்தனமா சாமி உன்னது பூசை என்னதுன்னு சொல்லி, ஐயா சுகிசிவ சொல்லுவார் அடிக்கடி, சாமி உன்னது பூசை என்னதுன்னு சொல்லிட்டு பார்ப்பனரை சொன்னோடனே நம்ம சாமிக்கு தானே பூசை போடுறோம். ஏன்னா பார்ப்பனர்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சொல்ற எந்த சாமியும் பார்ப்பனர் கிடையாது. பார்ப்பனருடைய வேதத்துல இருக்கிறது எல்லாமே காலாவதியான கடவுள்கள். யாருனாக்கா இந்திரன், இது அக்னி, இதெல்லாம் காலாவதி கடவுள். வருணன், இதெல்லாம் இந்திரன், இதெல்லாம் காலாவதி கடவுள். இந்த கடவுளுக்கான கோயில்கள் வழிபாடு எங்க இருக்குது? எந்த வேதத்திலேயாவது முருகன் பேரை சொல்லி ஹோமத்துல வந்துட்டு பூஜை பண்ணியிருக்காங்களா? எத்தனை ஹோமங்கள் நடக்குது? அதாவது இந்த கோயில்னு சொல்லி பண்ணுவாங்களே தவிர அந்த மந்திரங்கள் சொல்லி இது பண்றாங்க. இந்திரன் இவங்களதான் வச்சு பிரதானமா பண்ணுவாங்க. பார்ப்பானுக்கு கடவுளே கிடையாது. ஒட்டுமொத்தமா இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய திராவிடர்களுடைய கடவுள்களை திருடி இவனுங்க உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கடவுளுக்கு பேரை மாத்துறானுங்க. திருமாலை வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவா மாத்தினா, சிவனை வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரனா மாத்துறான், ஈஸ்வரனா மாத்திரான், பரமேஸ்வரனா மாத்துறான். அதே போலதான் முருகனை வந்து சுப்பிரமணியனா மாத்திட்டான். இது நம்ம முப்பாட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்றாங்க முன்னோர்கள் முட்டாள்கள்னு. எல்லா முன்னோர்களும் முட்டாள்களும் இல்லை, எல்லா முன்னோர்களும் புத்திசாலியும் இல்லை. அதுல இருக்க முட்டா பையன் கூட்டம் என்ன பண்ணிடுச்சு, நம்ம சாமிக்கு தானே பூஜை பண்றான், அதனால யார் எந்த முறையில பண்ணா போறோம் விட்டு கொடுத்தவருடைய விளைவு இன்னைக்கு நம்ம சாமிக்கு என்ன வழிபாடு நமக்கே தெரியாம போச்சு. நம்ம ஆட்களே கேட்கறாங்களே, ஏங்க கோயில்ல எப்படி கறி வெட்டிட்டு போலான்ட்டு, நீ உன் குலதெய்வத்துக்கு கறி வெட்டல, முருகன் இன்னைக்கு பல பேருக்கு குலதெய்வம் தானே. போர்க்கடவுள் எப்படிங்க வந்துட்டு சைவ பொங்க சோறு சாப்பிடுவாரு? என்னமோ சொல்றேன், ராமாயணத்துல எழுதி இருக்குல்ல ராமன் வந்து கறி சாப்பிட்டான்ட்டு. அப்ப ராமனுடைய படையலுக்கு நீ கறி வைக்கணுமா வைக்க கூடாதா? ஏன் வைக்க மாட்டேன்ற? வால்மீகி ராமாயணத்தை ராமன் கறி சாப்பிட்டான்னு இருக்கு, பாப்பா கறி சாப்பிட மாட்டான்றா நீ கடவுளுக்கு படைக்கிற.
வந்து நேயர்கள் நல்லா தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.